மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை திருமகளா நினைத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே.
நினைத்ததெல்லாம் நீதானே. மலரவா சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
டேய் ஏன்டா
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா? வேறோர் கை படலாமா? நீதானே இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே. சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. சம்மதம் தானா? ஏல் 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 என் உயிரே. ஏல் ஏல் என் உயிரே.
இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம்ப்பா. அப்பா, நான் காலம் முழுவதும் கன்னியாகவே வாழ்ந்து விடுகின்றேன். நான் இருப்பது பிடிக்கவில்லையா? ஏதாவது அநாத ஆசிரமத்துல சேர்த்துருங்கப்பா. எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா.
மகளே, அம்மா அழாதம்மா.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா. அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா.
பத்மாவதி,
எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா. அப்பா,
சொல்வதை கேளம்மா. உனக்கு நானா பேர்பட்ட மாப்பிள்ளையை பார்த்தேன்.
வேறு யார் பார்த்தது?
உனக்கு மாப்பிள்ளை பார்த்தது உன்னுடைய சித்தன்னை அம்மா. உன்னுடைய சித்தி தான் உனக்கு இப்பேற்பட்ட மாப்பிள்ளையை பார்த்திருக்கிறார். கத்தினேன், கதறினேன், என் மகளுக்கு இப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேண்டாம் என்று எவ்வளவோ கெஞ்சினேன் அம்மா. முதலில் நான் பார்த்திருக்கின்ற மாப்பிள்ளையை திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சத்தியத்தை பெற்றுக்கொண்டு பிறகுதான் அவர் எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருக்கிறேன் என்று என்னிடத்தில் உரைத்தார். வேறு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த திருமணத்திற்கு உன் மகளிடத்தில் நீதான் சம்மதம் வாங்கி வர வேண்டும். அப்படி சம்மதம் வாங்கி வரவில்லை என்றால் நான் இப்பொழுதே தாலி அறுத்து விட்டு என் தாய் வீட்டிற்கு சென்று விடுவேன்.
தாலி அறுத்துன்னு சொல்லிட்டான்.
நாட்டு மக்கள் அத்தனை பேரும் உன்னை கேவலமாக பேசுவார்கள். நீ உயிரோடு இருக்கும்போது தாலி அறுத்து விட்டு சென்று விட்டால் என்று கேவலமாக பேசுவார்கள் அம்மா. இப்பொழுதே முடிவு செய்து கொள். உன்னுடைய மகளா இல்லை உன்னுடைய மனைவியா, மனைவியா மகளா என்று கேட்டாலம்மா நான் என்னம்மா செய்ய முடியும்? சத்தியம் செய்து வாங்கி கொண்டாலே என்ன செய்வது? அழுது கொண்டே உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் அம்மா. என்னுடைய நிலைமையை நினைத்து பார்த்து தயவு செய்து சொல்கிறேன் அம்மா, என் மானத்தையும் மரியாதையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த திருமணத்திற்கு நீ சம்மதம் சொல்லிவிட்டாயே.
ஐயோ பாவம். என் தந்தை என்னிடத்திலே கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறார், மனைவியா மகளா? இது உங்களுடைய ஏற்பாடு கிடையாது, என் சித்தனையின் ஏற்பாடு.
அவனுடைய ஏற்பாடுதான்.
உங்களுக்கு தேவை அந்த இறந்து போன பிணத்தை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே?
என்ன செய்வது? காலத்தின் கோலம் அம்மா.
அப்பா,
மகளே,
இதுக்கு வேறு வழியே இல்லையா
அம்மா, நான் என்னம்மா செய்ய முடியும்?
அப்பா?
இப்பேற்பட்ட திருமணத்தை ஏற்பாடு செய்து விட்டேனே என்று அவன் சொல்லும் போதே நான் செத்திருக்கிறேன் அம்மா.
இந்த உலகத்தில் அப்பா,
நீ இருக்கின்றாயே அம்மா,
உலகத்துல எந்த தந்தையாவது தன் மகனுக்கு இறந்து போன பிணத்தை மாப்பிள்ளையை பார்ப்பார்களா?
பார்த்தார்கள் அம்மா.
எந்த தந்தையாவது இப்பேற்பட்ட செயலை செய்வார்களா? ஐயோ, என் தந்தை மடிப்பிச்சை கேட்கின்றாரு, மனைவியா மகளா? ஆம், மனைவி போனால் இன்னொரு மனைவி வாங்க முடியாது. ஆனால் மகள் போனால் எத்தனை மகள் போனாலும் பெற்றுக் கொள்ளலாம் அல்லவா? அப்பா,
பத்மாவதி,
தன் மனைவிக்காக என்ன படுபலத்துல தள்ளுவது நியாயமா?
என்ன செய்வதம்மா? நான் என்ன செய்ய முடியும்?
இதற்கு நீங்கள் ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்கலாமே, ஒரு முழம் கயிற்றில் என்னை தொங்க விட்டிருக்கலாமே.
ஐயோ, இப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி என் வார்த்தையால் கொல்லாதம்மா
அப்பா, நான் தூங்கும் பொழுது கல்லை தூக்கி தலை மீது போட்டிருக்கலாமே.
பத்மாவதி.
அப்பா, நான் என்ன செய்வேன்? அப்பா, மனைவியா மகளா என்று பார்த்தால் மனைவி போனால் நாட்டு மக்கள் கேவலமாக பேசுவார்கள், மகள் போனால் போகட்டுமே அப்படின்னு ஒரு எண்ணம் தானே.
என்ன செய்வது என்று தெரியாம வந்திருக்கிறேன்.
என் தந்தை என்றுமே தலை நிமிர்ந்துதான் நடக்க வேண்டும், தலை குனிந்து நடக்க கூடாது. அப்பா, எந்த நேரத்திலுமே என்னால் உங்களுக்கு எந்த ஆபத்துமே நேராது. அப்படி இருக்கும் பொழுது அப்பா, நீங்கள் சொன்ன பிரகாரம் அப்பா, இறந்து போன பிணத்தையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஏ அந்த பொட்டியில என்ன
ஆனால் ஒன்று,
பொட்டில மீன் பொட்டில மீன் பிடிச்சி போட்டா தான்.
நான் கேட்கின்ற பொருளை கொடுக்கின்றேன் என்று நீங்கள் எனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
நாடு நகரம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் இந்த அரசையுமே உனக்கு தான் சொந்தம். அப்படி இருக்கும்போது நீ கேட்கின்ற ஒரு பொருளை நான் தரமாட்டேன் அம்மா. நீ கேட்டா என் உதிரியே தர தயாரா இருக்கிற சத்தியம்மா.
நீங்கள் கொடுக்கும் பொன் வேண்டாம், எனக்கு பொருள் வேண்டாம், எனக்கு ஆடை வேண்டாம், எனக்கு ஆபரணம் வேண்டாம்ப்பா,
டேய், நான் பண்ணிடுறேன்.
எனக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம். நீங்கள் கொடுக்கும் பொருள் எனக்கு எதுவுமே தேவை கிடையாதப்பா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் அப்பா, தாய் வீட்டிலிருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார்கள். என் தந்தை இது கொண்டு வந்திருக்கின்றாரா, அது கொண்டு வந்திருக்கின்றாரா, இதை வாங்கி வருவாரா, எந்த பெண்ணுமே நினைக்க மாட்டார். மனதில் இருக்கின்ற கஷ்டத்தை தந்தையிடம் சொல்வோமா, இல்லை பெற்ற தாயிடம் சொல்வோமா?
கொஞ்சம் நவருப்பா.
நம் கஷ்டத்தை பெற்ற தாயிடம் சொன்னால் மனதில் இருக்கும் பாரம் குறையுமா?
ஐயோ,
அப்படி என்று தான் அப்பா ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாய் வீட்டுக்கு செல்வார். தாய் வந்தாலும் சந்தோஷப்படுவார். என்னை பெற்ற தாய் இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட கதி ஏற்பட்டிருக்குமா? நான் இந்த நிலைமைக்கு வந்த ஆளா இருப்பேனா? அப்பா, என்னை பெற்ற தாய் இல்லை என்றுதான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்து விட்டது.
அம்மா வருத்தப்படாத, அழாதம்மா.
என் தாய் இருந்தால் நான் இப்பேற்பட்ட நிலைமைக்கு வந்திருப்பேனா அப்பா? அப்பா, நீங்கள் கொடுக்கும் பொன்பொருள் எதுவுமே தேவை கிடையாதப்பா. அப்பா, ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாராம் அப்பா.
ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாரா? கூடி நின்ற ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து அழுகின்றார்களாம். கூடி நின்ற ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து அழுகின்றார்களாம். அதில் ஒரு பெண்ணானவள் எழுந்து கேட்டாளா, அம்மா, இந்த பிணமான இருந்து அந்தி சாய்ந்து விட்டதம்மா, இந்த பிணத்தை ஏன் அம்மா இன்னும் தகனம் செய்யவில்லை என்று ஒரு பெண்ணானவள் கேட்டாளா? அப்பா, அதற்கு இன்னொரு பெண் எழுந்து சொன்னாளாம், அப்பா, அம்மா, இந்த பிணத்தை ஏன் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு தாய் வீட்டு கோடி வரவில்லை அம்மா. தாய் வீட்டு கோடி வராததால் தான் அம்மா பிணமானது காத்திருக்கிறது என்று சொன்னாளாம் அப்பா. அது போல நான் அனாதை பணமா போகவே கூடாதப்பா. அப்பா, நான் திருமணம் செய்து கொள்வதோ ஒரு பிணத்தை திருமணம் செய்து கொண்ட பிறகு பிணத்தோடு சேர்ந்து வாழ்வேனோ, இல்லை நான் மீண்டும் நாட்டுக்கு வருவேனோ,
அம்மா
இல்லை பிணத்தோடவே சேர்ந்து இறந்து விடுவேனோ, யாருக்குப்பா தெரியும்?
பத்மாவதி,
அப்பா, என்னோட பிறந்த அண்ணனோ தம்பியோ யாராக இருந்தா, ஐயோ என் தங்கை மாண்டு கிடக்கின்றாளே, என் உடன்பிறப்பு மாண்டு கிடக்கின்றதே என்று மார்பிட தோளில் அடித்துக் கொண்டு வந்து பார்ப்பார்கள் அப்பா. அப்பா, என்னோட பிறந்த அண்ணனும் கிடையாது, என்னோட பிறந்த தம்பியும் கிடையாது அப்பா. நான் ஓரியா பிறந்த பாவி அப்பா. எனக்கு சொந்தம் என்று சொல்லிக்க உலகத்தில் யாருமே கிடையாதுப்பா. அப்பா, அது போல நான் அனாதை பணமா போகவே கூடாதப்பா. அப்பா, நான் உயிரோடு இருக்கும் பொழுது, நான் உயிரோடு அந்த திருமணத்தை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அப்பா, நான் தாய் வீட்டிலிருந்து போகும் பொழுது எனக்கு தாய் வீட்டு கோடி போட்டுடுங்கப்பா.
பத்மாவதி,
எனக்கு தாய் வீட்டு கோடி போட்டுடுங்கப்பா. அப்பா,
கொடுக்கே பையனை நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே அம்மா. உனக்கு நடக்கின்ற கொடுமை எல்லாம் என்னால் தாங்க முடியவில்லை என்று நான் இந்த திருமண ஏற்பாடு செய்தேன். செத்த பிணத்தை திருமணம் செய்து கொண்டு போகின்றேன். மறுபடியும் வருவேனோ வரமாட்டேனோ. எனக்கு கொடுக்கின்ற கடைசியாக அந்த கோடி திரையை கொடுத்து விடுங்கள் என்று உயிரோடு இருக்கும் போதை கேட்கின்றேன் அம்மா. நான் என்ன செய்வேன் ஆண்டவா? அம்மா, தந்தை இருந்து கோடி போடவில்லை என்று யாருமே கேவலமாக பேசக்கூடாதம்மா.
பெரியப்பா வர சொல்றான்.
அப்படி இருக்கும் போது நீ கேட்க வந்த கோழி துணையை நான் எப்பொழுது கொடுத்து விட்டு என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன் அம்மா.
இந்த பாவிக்கு நேர்ந்த கதி யாருக்குமே நேர, இந்த பாவிக்கு நேர்ந்த கதி யாருக்குமே நேரக்கூடாதப்பா. உலகத்தில் எந்த தந்தையுமே இப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருக்கவே மாட்டார்கள். என்னை பெற்ற தந்தை இப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருக்கின்றார். என் நிலைமை இதுதானா? என் வாழ்க்கை இதுதானா? அம்மா,
யாரா தலையில் என்ன எழுதியிருக்கிறதோ நடக்கும் அம்மா.
என் விதி படித்தானே நடக்கும்.
யார் தடுத்தாலும் நிற்காது அம்மா. அம்மா,
அப்பா,
நான் என்ன செய்ய முடியும் தாயே?
அப்பா,
அம்மா.
அப்பா, அப்பா, நான் உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு பிறந்து விட்டு கோடி விழுந்து விட்டது அப்பா. இந்த பாவிக்கு நேர்ந்த கதி எந்த பெண்ணுக்குமே நேரக்கூடாது அப்பா. என்னுடைய தலையில் பிரம்மா,
என்னுடைய தலையில் பிரம்மா
என்னுடைய தலையில் பிரம்மா, அப்பா எழுதிய படியே கண்ணீரும் கலக்கும் வேண்டாம். அப்பா எனக்கு பொன்மணி வாக்கு தந்தாய், நான் புகழுடன் போய் வாரேன் அம்மா.
தந்தையே அப்பா.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரேன். மாலை கூட போய் வாரேன்,
போய்வார் என் தந்தையே போய்வாரே, மாண்ட இனத்திற்கு மாலை சூட போய்வாரே.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரேன். மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரேன் அப்பா.